Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வுமே முதல் promo வோட தொடர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அதாவது முதல் promo வை பொறுத்தளவுல இந்த வாரத்துக்கான Nomination ப்ராசஸ் காட்டியிருந்தாங்க. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல யார் யாருக்கு எத்தனை ஓட்டுகள் கிடைச்சிருக்கு, யாரெல்லாம் Nomination ல இருக்கிறாங்க அப்படிங்கறத காட்டியிருக்காங்க. அதாவது இதுல அதிகப்படியான ஓட்டிங் வாங்கி Nomination உக்கு வர்ற முதல் நபர் யாரு அப்படின்னா அன்ஷிதா தான். கண்டிப்பா அன்ஷிதா Nomination ல வரணும் அப்படிங்கறது தான் மக்களோட எதிர்பார்ப்பும். ஆமா தானங்க, போன வாரம் டாஸ்க்ல எல்லாம் அன்ஷிதா நடந்துகிட்ட விதம் படு கேவலமா இருந்துச்சு. வேணும்னே வாண்டடா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க, கிடந்து காட்டு கத்து கத்துறாங்க. தான் பேசுறது எல்லாமே சரி அப்படிங்கிறது தான் அவங்களோட எண்ணமா இருக்குது. அவங்க மேல இருக்கிற தவறா அவங்க உணரவே மாட்டுக்காங்க. அந்த வகையில எல்லாருமே சேர்ந்து கும்மாங்குத்து குத்திருக்காங்க அன்ஷிதாவுக்கு. 5 ஓட்டுகளோட Nomination ல வந்திருக்காங்க. அடுத்ததா ஜெஃப்ரி. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல சேஃப் கேம் விளையாண்டுட்டு இருக்காரு அப்படிங்கறது தான் நம்மளுமே அவர் மேல வச்ச குற்றச்சாட்டு. அது மட்டும் இல்லாம Bigg Boss வீட்டுக்குள்ள பல ரவுடித்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவனுக்கெல்லாம் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பணும் அப்படிங்கறது தான் நம்மளோட எண்ணமா இருந்துச்சு. இருந்தாலும் விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஜெஃப்ரிக்கு செமையா சொம்பு தூக்கி இருக்காரு. கடந்த வார வீக்கெண்ட் எபிசோட்ல ஜெஃப்ரி பண்ண தவறுகள் எதையுமே விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணவே இல்லை. அவர் அட்ரஸ் பண்ணலாம்னா என்னங்க, நம்மளை பொறுத்தளவுல இந்த வாரம் ஜெஃப்ரி வெளியேறணும் அப்படிங்கறது தான் நம்மளோட எண்ணமா இருக்குது. அடுத்ததா ஜாக்லினுமே Nomination ல இருக்கிறாங்க. ஜாக்லினுக்கு 3 பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா ராணவுக்குமே 3 ஓட்டுகள் கிடைச்சிருக்குது. கண்டிப்பா ராணவை பொறுத்தளவுல பல இடங்கள்ல தேவையில்லாம இரிட்டேட் பண்றாரு. அவரை பொறுத்தளவுல அவரோட டேலண்ட காட்ட சொன்னா அவரோட டேலண்டே மத்தவங்களை இரிட்டேட் பண்றதுதான் அப்படிங்கிற அளவுக்கு அவரோட கேம் இருக்குது. என்னதான் தவறு பண்ணாலும் தான் ஒரு இன்னசென்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு போலியான முகத்திரையில இருக்கிறாரு. எப்பா இதே வேலையை தானப்பா இவ்வளவு நாள் சௌந்தர்யாவும் பண்ணிக்கிட்டு இருக்கா, வைல்ட் கார்டா வந்த நீ முழுக்க முழுக்க சௌந்தர்யா மாதிரியே நடிக்கிறியே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கெல்லாம் ஃபீல் ஆகுது. என்ன பொறுத்தளவுல ராணவ் என்னதான் இன்னசென்டா இருந்தாலும் இந்த கேமுக்காக ராணவ் எதுவுமே பண்ணல. சௌந்தர்யாவை அப்படியே காப்பி கேட் பண்றாரு அப்படிங்கறத என்னோட கருத்து. அடுத்ததா விஜய் விஷால். விஜய் விஷாலுக்கு 2 பேர் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. எப்படியோ Nomination ல வந்திருக்காரு. அடுத்ததா மஞ்சரி. மஞ்சரிக்கு 4 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா பவித்ராவுக்கு 3 வாக்குகள் கிடைச்சிருக்குது. அந்த வகையில இந்த வாரம் 7 நபர்கள் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது அன்ஷிதா, ஜெஃப்ரி, ஜாக்லின், ராணவ், விஷால், மஞ்சரி, பவித்ரா இந்த 7 பேருமே Nomination லிஸ்ட்ல வந்திருக்காங்க. என்ன பொறுத்தளவுல இந்த வாரம் ஜெஃப்ரி, அன்ஷிதா இந்த 2 பேருமே வெளியேறினா நல்லா இருக்கும் அப்படிங்கறது தான் என்னோட கருத்தா இருக்குது. அதே நேரத்துல Nomination முடிவுகளை Bigg Boss சொன்ன உடனே என்னடா அருண் தப்பிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்றாங்க. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ஒரு குத்தாட்டம் எல்லாம் போடுறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்க, உட்காருமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி உட்கார வைக்கிறாரு. அதாவது சௌந்தர்யாவை பொறுத்தளவுல எல்லா நேரங்கள்லயுமே தான் பண்றது எல்லாமே கியூட்டா இருக்குது அப்படிங்கிற பேர்ல நம்மளை இரிட்டேட் பண்றதுதான் அவங்களோட வேலையே. ஆமாங்க, இதுவரையே சௌந்தர்யா என்னத்த பண்ணிருக்காங்க? எதுவுமே பண்ணல. அடுத்தவங்கள மார்க் பண்றாங்க, இரிட்டேட் பண்றாங்க, ப்ரொவோக் பண்றாங்க, கியூட் அப்படிங்கிற பேர்ல கிரிஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேற எதையுமே பண்ணல. இந்த இடத்துல எல்லாருமே என்னடா எப்படி நாமினேட் பண்ணிருக்காங்க, இந்த வாரம் நம்ம வெளியே போயிருவோமா அப்படிங்கிற ஒரு பதட்டத்துல இருக்கிற இடத்துல சௌந்தர்யா பண்ணது எச்ச வேலை தான். அந்த இடத்துல சரியான பதிலடியை முத்துக்குமரன் கொடுக்கிறாரு. அதே மாதிரி இந்த Nomination லிஸ்ட பார்த்த உடனே முத்துவோட ஆதரவாளர்கள் வந்து பல பேர் கமெண்ட்ல பதிவு பண்றீங்க, முத்து ரசிகர்கள் மஞ்சரிக்கு ஓட்டு போடுங்க, மஞ்சரியை காப்பாத்துங்க அப்படிங்கிற மேல சொல்றீங்க. எப்பா, போன வாரம் முத்துக்குமரன் என்ன தப்பு பண்ணானோ அதே தப்ப நீங்க எதுக்காக பண்றீங்க? உங்களுக்கு முத்துவை பிடிக்கும்னா முத்து Nomination ல வரும்போது மட்டும் ஓட்டு போட்டா போதுமே, நீங்க எதுக்காக அடுத்தவங்களை காப்பாத்துறீங்க? நிறைய பேர் Bigg Boss வீட்டுக்குள்ள நடிக்க தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தளவுல ஜாக்லினா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் ரெண்டு பேருமே முத்துக்குமரன் கூட ரொம்பவே நெருக்கமா இருக்கிறதுக்கு காரணமே அவங்க இங்க சர்வே ஆகணும் அப்படிங்கறதுக்காக தான். முத்து கூட இருந்தா பாசிட்டிவா தெரியும், நமக்கும் ஓட்டு விழும் அப்படிங்கறது தான் அவங்களோட எண்ணமா இருக்குது. அதே நேரத்துல மஞ்சரி வந்து டாஸ்க்னு வந்துட்டா பின்னி பெடல் எடுக்கிறாங்க, அதுல எல்லாம் எந்த வித மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல அவங்கள பிடிச்சவங்க அவங்களுக்கு ஓட்டு போடட்டும். முத்து ரசிகர்கள் மஞ்சரிக்காக இறங்கி ஆட வேண்டாம் அப்படிங்கறது தான் என்னோட வேண்டுகோள். எதுக்காகன்னா யாரு எப்போ எப்படி முதுகுல குத்துவாங்க அப்படிங்கறதே தெரியல. இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள அப்படிப்பட்ட வேலைகள் முத்துக்குமரனுக்கு எதிராக பல இடங்கள்ல நடந்திருக்கு. என்ன பொறுத்தளவுல மஞ்சரியா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும் கண்டிப்பா அதை பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணமா இருக்குது. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த வாரம் எந்த இரண்டு நபர்கள் வெளியேறினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே முத்துவோட ரசிகர்கள் வந்து மஞ்சரிக்கு ஓட்டு போடுறது சரியான முடிவா இல்லையா அப்படிங்கறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.